எல்லோருக்கும் வணக்கம். சம்மர் வந்தாலே மாம்பழம் வந்துடும், பலாப்பழம் வந்துடும். பலாப்பழம் வந்தாலே பலாக்கொட்டையும் நமக்கு வந்துடும். ஃபுல்லாகவே நம்ம வீட்டிலலாம் சம்மர் சீசனில் எல்லார் வீடுகள்லையும் இதுதான் நம்ம சாப்பிடுவோம். பலாக்கொட்டையில் நிறைய ரெசிபிஸ் நம்ம பண்ணி சாப்பிடுவோம். பலாக்கொட்டையை சின்ன பிள்ளையா நான் இருக்க மாதிரிலாம் எங்கள் அம்மா வந்து அவிச்சு சும்மா ஈவினிங் டிஃபனுக்குன்னே தருவாங்க. இல்லைனா பழைய காலத்துலலாம் அந்த வரகு அடுப்புலாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல, அதில் போட்டு சுட்டு கூட தருவாங்க. அது கூட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுதான் அந்த பார்பிக்யூ அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பார்பிக்யூ கிரில் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி தான் அதில் போட்டு சுட்டு எடுத்து தர்றது. அதே மாதிரி சும்மாவே நம்ம அதை வந்து வறுத்துட்டு நார்மலாட்டு கொஞ்சமாக வறுத்து அதில் வத்தல் பொடி மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு லைக் கொஞ்சமாக எண்ணெயில் அப்படி கூட தருவாங்க ஈவினிங்க்கு. அதுவுமே நல்லாயிருக்கும். இது வந்து ப்ரானும் பலாக்கொட்டையும் வச்சு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி இது. இதுக்கு வந்து குக்கரில் பலாக்கொட்டையை வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம். ரெண்டு மூணு வேணால் வச்சுக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை எடுத்து இந்த மாதிரி நாலாட்டு வெட்டிட்டு அந்த தோலை வந்து உரித்து எடுக்கலாம். நம்ம தோலை உரித்து எடுத்துகிட்டு வெட்டலாம் அப்படின்னா அந்த தோல் வந்து உரிக்கும் போதே நமக்கு வலிக்கு வலிக்கு போகும். அதனால் இதை அப்படி வெட்டிட்டு நம்ம எடுத்தோம்னா தோலை வந்து ஈஸியாக உறிஞ்சு வந்துடும். இந்த ப்ரௌன் கலராக இருக்கிறதும் வேண்டாம் அப்படின்னா அதை லைட்டாக நம்ம கத்தி வச்சு அப்படி எடுத்துடலாம். நான் அதை இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே போட்டுட்டேன். வந்ததை மட்டும் எடுத்தே மீதி எடுத்துட்டேன். இன்னும் நமக்கு சின்னதாக வேணும்னா இந்த மாதிரி நாலாக வெட்டிட்டு தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் குறுக்காட்டு குட்டி குட்டியாக வெட்டிக்கலாம். இது வந்து சீசன் டைமில் மட்டும்தான் நம்ம செய்ய முடியும் அப்படின்னு இல்லை. நம்ம இதை வந்து எடுத்து நம்ம ஃப்ரீசரில் வச்சா கூட எப்பெல்லாம் தேவையோ அந்த மாதிரி நம்ம செய்துக்கலாம். நான் ஒரு நாலு பேர் அந்த கணக்குக்கு பண்ணுறேன். ஒரு பவுல் ஃபுல்லாக பலாக்கொட்டை, ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, சின்ன பவுல் ஃபுல்லாட்டு ப்ரான், புதினா, மல்லி இலை, பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, ஒரு சின்ன தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு பெருஞ்சீரகம் போட்டு இது கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமாட்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் போட்டு இதே நல்லா இந்த மாதிரி வதக்கி விடலாம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமாட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் போட்டால் போதும். இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமாட்டு இந்த ப்ரானை வந்து போட்டுடலாம். இதுவும் போட்டு நல்லா இதை வந்து கொஞ்சமாட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு மசாலா பொடியெல்லாம் போடலாம். வத்தல் பொடி நான் ஒரு பாதி டீஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, பாதி டீஸ்பூன் கரம் மசாலா, புதினா மல்லி இலை வந்து ரெண்டு ரெண்டு இலை அவ்வளோதான் எடுத்துருக்கிறேன். இவ்வளவும் போதும், அந்த ஃப்ளேவருக்காக தான். லைட்டாக இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காரம் கூடுதலாக வேணும்னா ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி போட்டுக்கிடுங்க.
இதில் தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக அந்த மாதிரி வெட்டி வச்சு அதையும் போட்டு உப்பு வந்து நான் பலா கொட்டைக்கும் சேர்த்தே நான் போட்டிருக்கிறேன்னா போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே விட வேண்டாம். ஏன்னா இந்த இறாலில் ப்ரானில் இருந்தே தண்ணி வரும். அதனால் இப்படி மூடி வச்சு அதை வேக வச்சிடலாம். எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கும்போது இதில் வந்து தண்ணி வந்து நிறைய இந்த மாதிரி வந்திருக்கும். சில இடங்களில் இறால்னு சொல்லுவாங்க, சில இடங்களில் இறான்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இதில் நல்லா வெந்திருக்கிற பலாக்கொட்டையும் கருவேப்பிலையும் போட்டுட்டு நல்லா இதை வந்து திரும்பவும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஏன்னா அந்த பலாக்கொட்டையில் வந்து அந்த மசாலா எல்லாமே பிடிக்கணும். அதனால் பலாக்கொட்டை நல்லா வெந்து வேணும் அப்படின்னா ஒரு மூணு நாலு அஞ் நாலு விசில் நம்ம வச்சா இன்னும் கொஞ்சம் மசிஞ்சு நமக்கு வரும். இது கொஞ்சம் பீஸ் பீசஸாக அந்த மாதிரி நமக்கு சாப்பிடும் போது இருக்கும். நான் இதுக்கு வந்து சாப்பாட்டுக்கு நான் ஒரு மோர் குழம்பு நான் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுற மாதிரி பண்ணுறேன்னா தயிரை வந்து நல்லா மிக்சியில் அடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் விட்டுட்டு இதுக்கு வந்து தண்ணியுமே கொஞ்சம் மோர் குழம்புக்கு தேவையாட்டு கொஞ்சம் தண்ணியும் அதில் இந்த மாதிரி விட்டுட்டு கொஞ்சம் உப்பெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். நம்ம அந்த பலாக்கொட்டை இதை முடித்தோடனே அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இதை நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சுன்னா இது வந்து ரெடி ஆகிட்டுது. இது வந்து கொஞ்சம் ட்ரை அந்த ட்ரையாக அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கிரேவி மாதிரிலாம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி அதில் வந்து கொஞ்சம் கிரேவியாக இருக்கும் போதே நம்ம எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இது வந்து மோர் குழம்புக்கு ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கடுகு, வத்தல், காயம், கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாட்டு வத்தல் பொடியும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு உடனே இதை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அந்த வத்தல் இதெல்லாம் வந்து கரிஞ்சிடக்கூடாது, வத்தல் பொடியெல்லாம். உடனே இதை இந்த மோர் குழம்புல போட்டுடலாம். இதில் தேங்காய் எதுவுமே அரைக்கலை, வேறு பருப்பு எதுவுமே அரைக்கலை. இன்ஸ்டண்ட்டாக உடனே நமக்கு செய்து சாப்பிட்றதுக்கு இது வந்து நல்லா இருக்கும். இது ஆக்சுவலி நம்ம வந்து சில நேரங்களில் மத்தியானமே நமக்கு பதினோரு பன்னெண்டு மணிக்கு நம்ம ஒரு மணிக்கெலாம் சாப்பிட்றோன்னா ஒரு பதினோரு மணி பத்து மணிக்கெலாம் செய்து வச்சா அந்த கலர் இதில் நல்லா இறங்கியிருக்கும். நான் இது வந்து இந்த பலாக்கொட்டை செய்யும் போதே தான் சரி ஓகே மோர் குழம்பு இப்படி பண்ணிடலாமே நான் உடனே செய்தது. இல்லைன்னா பலாக்கொட்டை செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம ஸ்ட இதை செய்து வச்சுட்டு நம்ம பலாக்கொட்டையெல்லாம் செய்திருந்தால் இதில் அந்த கலர் வந்து நல்லா இறங்கியிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த பலாக்கொட்டையிலலாம் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லலாம் இதில் அவியல்லாம் கூட பண்ணுவாங்க. இந்த மாதிரி பலாக்கொட்டையும் ப்ரானும் போட்டு செய்து பாருங்கள். வெஜிடேரியனாக இருந்தாச்சுன்னா இந்த ப்ரானை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் பலாக்கொட்டையில் இதை மாதிரி செய்து பாருங்கள், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தட் மசாலாவில் வந்து நம்ம பொட்டேட்டோ எல்லாமே soya meal maker, green peas அப்படின்னு போட்டு எது வேணாலும் போட்டு பண்ணலாம், எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோர் குழம்பும் போட்டு, மோர் குழம்பு வந்து நமக்கு வந்து குளிர்ச்சியில் நம்ம சூடு நேரத்துலலாம் மோர் குழம்பு, இந்த ப்ரான் எல்லாமே சூடு, மாம்பழம்லாம் நம்ம வந்து இதுவும் நம்ம சாப்பிடும் போது நமக்கு பேலன்ஸ்டாக இருக்கும். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.